தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. மீண்டும் ஒரு செய்தி மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். அநேகருக்கு இந்த செய்திகள் ஆசீர்வாதமாய் இருக்கிறது என்பதை கேட்கும்போது மிகுந்த சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறது. தொடர்ந்தும் கேளுங்க, எனக்காகவும் ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த தொடர்ந்தும் நாங்கள் ரட்சிப்பு என்ற தலையங்கத்தில் ஒரு தரம் ரட்சிக்கப்பட்டால் பரலோகம் போய்விடுவோம் என்பது கள்ள போதனை, பிழையான போதனை, வேதத்துக்கு புறம்பானது என்பதை சொல்லிக் கொண்டு வருகிறோம். ஒரு தரம் ரட்சிக்கப்பட்டா பரலோகம் போக முடியாது, அதுல நிலைத்திருக்க வேண்டும், அதுல நாளுக்கு நாள் பரிசுத்தமாக வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு வருகிறார். அப்படிப்பட்டவர் தான் பரலோகம் போக முடியும். நேற்றைய செய்திகள்ல எங்களிடத்துல இருக்கக்கூடாத காரியங்களை கலாத்தியர்ல 5ஆம் அதிகாரத்துல பார்த்தோம். இந்த நாளும் ஆவியானவரால நாங்கள் உண்மையாகவே வழிநடத்தப்படுகிறவர்களாக இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய காரியங்கள், ரட்சிப்புல நிலை நிற்க வேண்டுமானால் இருக்க வேண்டிய காரியங்கள். 5:22, ஆவியின் கனியோ அன்பு. அன்பு, இயேசுவை போல நேசிக்கிற அன்பு குறித்து நான் பெரிதாக விளங்கப்படுத்த வரல, மேலோட்டமாக பார்த்து கொண்டு போகிறோம். சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவுடையவர்கள் தங்கள் மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காரியங்கள் வரணும்டா தேவனுடைய பிள்ளைகள் என்ன செய்திருக்க வேண்டுமாம்? தங்கள் மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்து அதுக்கு மரித்து வாழுகிற ஒரு வாழ்க்கை இருக்கும்போது பழைய மனுஷனுக்கு மரிச்சு இயேசுவோடு கூட எழுந்து இயேசுவோடு வாழுகிற ஆவியானவரால வழிநடத்தப்படுகிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில தான் இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கு. இப்படி வாழுகிறவர்கள் தான் தேவ முடிவு பரியந்தம் ரட்சித்துல நிலைத்து நிற்பவர்கள். இவர்கள் தான் தேவ சமூகத்துல போக முடியும்.
25வது வசனம், நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். அதோட இன்னும் ரெண்டு காரியங்கள் எங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடாத காரியங்கள், அதை அடுத்த செய்தியிலே நாங்கள் பார்ப்போம். அதுவரையும் ஆவியானவர் தொடர்ந்து உங்களை வேதத்துக்குள்ளாக வாழ, அதுல உணர்வடைந்து தினம் தினம் பரிசுத்தத்துக்கு மேல பரிசுத்தமாக தேவனை இன்னும் கிட்டி சேர, இன்னும் நேசிக்க, வைராக்கியம் காட்ட, அவரை போல மாற ஆவியானவர் தொடர்ந்து உங்களை உதவி செய்து நடத்துவாராக. ஆமென்.